இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான் என்று சொல்லி வாசிக்கிறோம். வழக்கு என்றால் என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு மனிதர்களுக்கிடையே ஏற்படுகிற பிரச்சனைகளை விவாதித்து தீர்த்து வைப்பதுதான் வழக்காக இருக்கிறது. மனிதன் எப்பொழுது பாவம் செய்தானோ அந்த நாளிலிருந்து இரண்டு மனிதர்களுக்கிடையே வழக்குகள் உண்டாயிற்று. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், ஆதாம் ஆண்டவரிடத்திலே குற்றம் சாட்டுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவது அதிகாரத்தில் தான் மனிதன் பாவம் செய்தான் என்பது வேதாகமம் குறிப்பிடுகிறது. அந்த அதிகாரத்திலே ஆண்டவர், நான் விலக்கின கனியை புசித்தாயோ என்று சொல்லி ஆதாமிடத்திலே கேட்டபொழுது ஆதாம் இப்படியாக பதில் சொல்லுகிறான். பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனி எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். நீ புசித்தாயா என்று கேட்ட கேள்விக்கு ஆதாம் சொல்லுகிற பதில் என்னவென்று சொன்னால், தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் கனியை எனக்கு தந்தாள், நான் புசித்தேன் என்று சொல்கிறான். ஆண்டவர் கேட்ட கேள்விக்கு ஆதாம் நான் புசித்தேன் அல்லது புசிக்கவில்லை என்று பதில் சொல்லியிருந்திருக்க வேண்டும். ஆனால் ஆதாம் மறைமுகமாக, நான் குற்றவாளி அல்ல, அந்த பெண்ணை நீர் கொடுத்தீரே, அந்த பெண்தான் எனக்கு அந்த கனியை கொடுத்தாள், நான் புசித்தேன் என்று சொல்லி குறிப்பிடுகிறான். ஆதாம் தன்னை குற்றவாளி அல்ல என்பதை நிரூபிக்கும்படியாக வாதிடுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரத்துக்கு வருவோமானால், அங்கே ஆபிரகாமுடைய வேலைக்காரர்களுக்கும் லோத்தினுடைய வேலைக்காரர்களுக்கும் பிரச்சனை உண்டாயிற்று. அதை எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர் என்று சொல்லி அங்கே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதை பார்க்கிறோம். மோசே ஜனங்களின் பிரச்சனைகளை நியாயம் விசாரித்தான் என்று சொல்லி நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அதே போல சாமுவேலும் ஜனங்களை நியாயம் விசாரித்தான் என்று சொல்லி வேதாகமத்திலே பார்க்கிறோம். இவைகள் எல்லாமே மனிதர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட வழக்குகளாகவே இருக்கிறது. வழக்குகளை மோசேயும் சரி சாமுவேலும் சரி, நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே காணப்பட்ட நியாயாதிபதிகளும் சரி, தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே வழக்குகளை தீர்த்து வைத்தார்கள். இந்த நாட்களிலே ஒரு தனி மனிதன் மற்றொரு மனிதனோடு கூட ஏற்படுகிற வழக்குகளை நீதிமன்றங்களுக்கு சென்று அவன் தீர்த்து கொள்ளுகிறவனாக இருக்கிறான். இந்த தேசத்தின் சட்டத்தின் அடிப்படையிலே வழக்குகள் தீர்த்து வைக்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் உண்டு. ஒரே குடும்பத்தில் பிறந்த சகோதரர்களுக்கிடையே வழக்குகள் உண்டு. சபைக்குள்ளே இருக்கிற சகோதரர்களுக்குள்ளேயும் வழக்குகள் உண்டு. வழக்கு வராது என்று வேதம் சொல்லவில்லை. பதிலாக வழக்குக்கு விலகுவது மனிதனுக்கு மேன்மை என்று, அதாவது நல்லது என்பதை பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஏன் நல்லது என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அங்கே ஆலோசனை சொல்லுகிறார். சண்டையின் ஆரம்பம் எப்படி இருக்கிறதாம்? மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும். மதகு திறக்கப்படுமானால் அதற்கு பின்பதாக அதை பாதியிலே அடைக்க முடியாது. அது எல்லாவற்றையும் உடைத்து போடும். அது பெரிய அழிவை கொண்டு வரும். அதே போலதான் சண்டையின் ஆரம்பம் இருக்கிறதா. சண்டையின் ஆரம்பத்திலே அதை நாம் விட்டுவிடாவிட்டால் அது பெரிய அழிவுகளை கொண்டு வரும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மையான ஒரு காரியம். வழக்குகள் பகையை முடித்து வைப்பதில்லை. அநேக நேரத்திலே அது தொடர்ந்து கொண்டே போகிறது. வழக்கு சமாதானத்தை கொண்டு வருவதில்லை. வழக்கு நம்முடைய நேரத்தை, நம்முடைய பணத்தை அது விரயமாக்குகிறது. இன்னும் பல கொடுமைகள் இந்த வழக்குகளிலே ஏற்படுகிறதாக இருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருப்போமானால் அந்த வழக்குகளின் மூலமாக தேவனுடைய நாமம் அவமானப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அப்படியானால் வழக்குகள் வருமானால் நாம் என்ன செய்வது? ஆதியாகமத்திலே ஆபிரகாம் லோத்தினிடையே வழக்கு ஏற்பட்டது, வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது ஆபிரகாம் அதிலே தலையிட்டு எட்டாவது வசனத்தில் நாம் ஏற்கனவே வாசித்தோம். ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர் என்பதை சொல்லுகிறார். சகோதரர்களாய் இருந்து கொண்டு, ஒரே குடும்பத்தின் பிள்ளைகளாயிருந்து வாக்குவாதமும் சண்டைகளும் இடுவோமானால் நம்மை சுற்றி வாழுகிற மக்களுக்கிடையிலே நாம் அவமானப்பட்டு போவோம் என்பதிலே சந்தேகமில்லை. அதனால்தான் ஆபிரகாம் வேண்டாம் என்று சொல்கிறான். ஒன்பதாவது வசனத்துக்கு வருவோமானால், ஆபிரகாம் அந்த வழக்குக்கு ஒரு முடிவு கட்டும்படியாக விட்டு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறதல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆபிரகாம் அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டான். தன்னோடு கூட இருக்க லோத்தும் லோத்தின் குடும்பத்தாரும் விரும்பவில்லை. அவர்கள் செழிப்பான இடத்தை தேடுகிறார்கள். பிரிந்து போவதுதான் அவருடைய நோக்கமாய் இருக்கிறது என்பதை கண்டுகொண்ட ஆபிரகாம் கட்டாயம் தன்னோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் அவர்களை பிரிந்து போகலாம் என்று சொல்லுகிறார்கள். வாக்குவாதம் தான் வேண்டாம், நாம் சகோதரன் என்று சொல்லுகிற ஆபிரகாம் பிரிந்து போகலாம் என்பதை சொல்லுகிறான். காரணம், ஒரே இடத்திலிருந்து கொண்டு சண்டை போடுவதை விட பிரிந்து போவது நல்லது என்பதை ஆபிரகாம் உணர்ந்து, நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன் என்பதை சொல்லுகிறான். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துக்கு வருவோமானால் அங்கேயும் ஆண்டவர் சபையில் இருக்கிற சகோதரர்களுக்குள்ளே ஏற்பட்ட வழக்கை பற்றி சொல்லுகிறார். ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். வழக்காடுவது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது என்பதை பவுல் அங்கே தெளிவாய் குறிப்பிடுகிறார். அப்படியானால் சகோதரர்களுக்கிடையிலே வழக்கு இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை என்று சொல்லுகிறார். நாம் பொறுத்து கொள்ளுகிறதுனாலே ஏற்படுகிற அநியாயத்தை காட்டிலும் பொறுத்து கொள்ளுகிறதுனாலே ஏற்படுகிற நஷ்டத்தை காட்டிலும் வழக்குக்குள்ளே போகும் பொழுது அநியாயமும் நஷ்டங்களும் அதிகமாயிருக்கும் என்பதுதான் அதனுடைய பொருளாயிருக்கிறது. நாம் பொறுத்து கொள்வோமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். லோத்து ஆபிரகாமை விட்டு முந்திக் கொண்டு அவன் பிரிந்து போனானே, எந்த விதத்திலும் அவன் ஆசீர்வதிக்கப்படவில்லை. ஆனால் அவன் ஆசீர்வாதத்தை தேடி போனான். ஆபிரகாமோ எதையும் தேடாமல் தேவன் தன்னை வைத்த இடத்திலே அமைதலாக இருந்தான். ஆண்டவரே வந்து அவனை ஆசீர்வதிக்கிறதை அதற்கு பின்பதாக நாம் பார்க்கிறோம். நாம் பொறுத்து கொள்வோமானா, நாம் சகித்துக் கொள்வோமானா, வழக்கை வேண்டாம் என்று சொல்லுவோமானா, நஷ்டப்பட்டு போகிறதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதையும் பரிசுத்த வேதாகமம் மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எடுத்துக்கொள்வோமானால் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்க் குற்றச்சாட்டுகள் என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. அவர் எந்த பாவமும் செய்யவில்லை. அவரை விசாரித்த பிலாத்து கூட இந்த நீதிமானத்திலே ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்றுதான் சொன்னான். ஏரோது கூட அவர் மேலே ஒரு குற்றத்தையும் காண முடியாமல் அவரை திருப்பி அனுப்பினது வேதம் சுட்டிக்காட்டுகிறது. அப்படி இருந்தும் ஆண்டவர் வாக்குவாதம் பண்ணவில்லை. தன்னிடத்திலே நியாயம் உண்டு என்று சொல்லி அவர் வாதிடவில்லை. ஆண்டவருக்கு வாதிட தெரியாததினாலே அவர் அமைதலாயிருக்கவில்லை. பதிலாக இந்த இருபத்தி மூன்றாம் வசனம் கடைசியிலே வாசிக்கிறோம், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிலாத்துவுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்மை ஒப்பு கொடுத்தார்? இல்லை. பூமியிலே நியாயமில்லை, நீதி கிடைக்கப் போகிறதில்லை, நிச்சயமாய் அநீதிதான் இழைக்கப்படும். ஆனால் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்பதை அறிந்து தேவாதி தேவனுக்கு தன்னுடைய தீர்ப்பை ஒப்பு கொடுத்தார். அவர் தீர்க்கட்டும், அவர் நியாயம் செய்யட்டும் என்று சொல்லி பொறுத்து கொண்டார், அமைதலாயிருந்தார் என்பதுதான் அதனுடைய பொருளாகும். தன்னை வேதனைப்படுத்தினவர்களுக்காக ஜெபம் பண்ணினார். அதனால்தான் அவர் சிலுவையிலே தொங்கும் பொழுது நிதானமாய் தொங்க முடிந்தது. அவரிடத்திலே பதட்டமில்லை. அநியாயம் நடக்கிறதே என்று சொல்லி அவர் வேதனைப்படவில்லை. தனக்கு ஏற்பட்ட எல்லா அநியாயத்தின் மத்தியிலும் அவர் பொறுமையாக இருக்க முடிந்தது. இதுதான் உண்மையான ஒரு காரியம். இதைதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படியானால் நாம் பொறுத்து கொள்வோமானால், வழக்குக்குள்ளே நாம் போகாதிருப்போமானால் நமக்கு சமாதானம் இருக்கும். நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசிர்வதிப்பார். தேவனுடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. பதிலாக நாம் கோபப்பட்டு நம்மை நீதியுள்ளவர்கள் என்று காண்பிக்க முயற்சி எடுப்போமானால் அதனால் பெரிய நன்மை ஏற்படுகிறதில்லை, பெரிய நஷ்டங்கள் வேண்டுமானால் ஏற்படும். யாக்கோபு முதலதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசிப்போமானால், மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று சொல்கிறார். தேவன் நீதி செய்ய வேண்டுமானால் நம்முடைய கோபத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். வழக்குக்கு நம்மை விலக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் செய்யப்படுகிற அநியாயங்களை பொறுத்து கொண்டு தேவனுடைய கரத்திலே அதை கொடுப்போமானால் தேவன் நீதி செய்கிறவராக இருக்கிறார். நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தினுடைய கடைசியிலே மூடன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூடன் தேவனை நம்பாதவன், தன் இருதயத்தை நம்புகிறவன், தனக்காக வழக்காடுகிறான், தன்னை நல்லவன் என்று சொல்லி காட்டிக்கொள்ள எப்பொழுதும் முயற்சி எடுக்கிறவனாயிருக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் மட்டும்தான் வழக்கிலே தலையிட்டுக் கொள்வார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நானும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறோம்? நம்மை நீதியுள்ளவர்கள் சொல்லி காட்டிக்கொள்ள துடித்து கொண்டிருக்கிறோமா? அல்லது நமக்கு விரோதமாய் செய்யப்படுகிற காரியங்களை தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு அமைதலாய் போய்க் கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். தேவன் தெளிவாக இந்த வசனத்தின் மூலமாய் சொல்கிறார், வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வழக்குக்கு விலக வேண்டும். நாம் நல்லவர்கள் என்று சொல்லி போராட வேண்டிய அவசியமில்லை. தேவன் நமக்கு கொடுத்த பணியை மட்டும் செய்து கொண்டு அவரை மட்டும் நம்பி அவரே நம்முடைய நீதிபரர் என்று சொல்லி அவரை சார்ந்து கொள்வோமானால் இந்த பூமியிலே நமக்கு அநியாயங்கள் செய்யப்பட்டாலும் அவருடைய சமூகத்திலே நமக்கு நீதி வழங்கப்படும். இந்த பூமியிலும் அவர் நம்மை கைவிட மாட்டார். இதுதான் உண்மையான ஒரு காரியம். இதை மனதிலே வைத்து இந்த பூமியிலே அவருக்காக வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.